கடவுளும் யோசேப்போடு உடன் இருந்தார். அவன் சிறைச்சாலைக்குள்ளே போனான், வேதனைப்பட்டான், துன்பப்பட்டான், எவ்வளவு கஷ்டப்பட்டான். ஆனால் ஆண்டவர் அந்த எகிப்திலேயே அந்த இடத்திலே ஒரு ஆளுநனாக அந்த யோசேப்பை உயர்த்தினார். அதனால யோசேப்புக்கு பிறந்த குழந்தைகளுக்கு யோசேப்பு எப்படி பெயர் வைக்கிறான் பாருங்க, மனாசே, எப்ராஹிம். தொடக்க நூல் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு இறை வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது. யோசேப்பு எல்லா துன்பங்களையும் தன் தந்தையின் வீட்டையும் கடவுள் மறக்கச் செய்தார் என்று சொல்லி, கடவுள் என்ன சொன்னார்? எல்லா துன்பங்களையும் மறக்க பண்ணினார். என்னுடைய வாழ்க்கையிலே நான் அதை அனுபவித்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே நான் அனுபவித்திருக்கிறேன். சில நேரம் நான் கடந்து போன பாதைகள் கடினமாக இருந்தது. ஆனா அதே நேரத்துல ஆண்டவர் அந்த பாதையிலிருந்து என்னை வெளிக்கொணர்ந்து வந்த நேரத்துல இப்படி ஒன்று நம் இப்படி ஒன்று நம்முடைய வாழ்க்கையிலே நடந்ததா என்று தெரியாத அளவுக்கு அதை மறக்க பண்ணினார். Praise the Lord. யோசேப்பு சொல்லுகிறான், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த துன்பங்கள் எல்லாவற்றையும் மறக்க பண்ணினார் என்று சொல்லி தன் தலை மகனுக்கு மனாசே என்று பெயரிட்டார். மனாசே துன்பங்களை மறக்கச் செய்தார். அதே வேளையிலே நான் துன்புற்ற இந்த நாட்டிலே கடவுள் என்னை பலுகச் செய்தார் என்று சொல்லி எப்ராயிம் என்று பெயரிட்டார். இப்ப மனாசே என்றால் நம்முடைய துன்பங்களை மறக்க பண்ணுகிற ஆண்டவர். எப்ராயிம் என்று சொன்னால் எந்த இடத்திலே நான் வேதனைப்பட்டேனோ, ஏளனம் செய்யப்பட்டேனோ, அவமானப்பட்டப்பட்டேனோ, நான் துன்பப்படுத்தப்பட்டேனோ, அந்த இடத்திலே ஆண்டவர் நம்மை உயர்த்துகிற ஆண்டவராக இருக்கிறார். நான் துன்புற்ற இந்த நாட்டில் என்னை பலுகச் செய்தார், பெருகச் செய்தார், என் எல்லைகள் பெரிதாகினது. God is going to extend your territory. உங்களுடைய எல்லைகளை ஆண்டவர் பெருகச் செய்வார். Praise the Lord.